வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா மாதொருபாகன். மாதொருபாகன் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவருடைய நாவல். இது காலச்சுவடு பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, பெருமாள் முருகன் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பெருமாள் முருகனுடைய சிறுகதை ஒன்றை பார்த்துருக்கோம். அதிலே நம்ம அறிமுகம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கூடுதலாக ஒரு சில அறிமுகங்களை பண்ணலாம்னு நினைக்கிறேன். பெருமாள் முருகன் தமிழில் உள்ள மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் ஒருத்தர், திருச்செங்கோட்டுக்காரர். அங்கே உள்ள கல்லூரியில், நாமக்கல்லில் உள்ள கல்லூரியில் பேராசிரியர் இருந்து கடைசியில் அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் முதல்வராகவும் இருந்தார் ஒரு ஆண்டு வந்து. இவருடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, மண்ணின் மக்களுடைய பாடுகளை பற்றி மண்ணும் சதையுமா ரத்தமும் சதையுமா எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி படைப்புகள் தான் இவருடைய பெரும்பாலான படைப்புகள் இருந்திருக்கு. இவருடைய மிக முக்கியமான புத்தகம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய மாதொருபாகன். நிறைய சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எழுதியிருந்தாலும் மாதொருபாகன் அப்படிங்கிற இந்த நாவல் மிக முக்கியமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாவலுக்கு தான் பெரும் சர்ச்சை வந்து கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டில் வந்து இவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. சரி, அப்படி என்ன பிரச்சனை, அப்படி என்ன நடந்தது அப்படின்னா அந்த கதையை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த கதையோட கடைசியில் அந்த கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இந்த நாவல் ஒரு வித்தியாசமான நாவல்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு மூன்றே மூன்று கதாபாத்திரங்கள் தான். காளி, பொன்னா, இவங்களோட கணவன் மனைவி, முத்து இவனுடைய காளியுடைய மச்சினன், அதாவது பொன்னாவுடைய அண்ணன். இந்த மூணு பேரை வச்சு தான் கதை ஓடுது. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட காளி பொன்னா வச்சு தான் பாதி கதை ஓடுது. சரி, கதை இப்படி ஆரம்பிக்குது. இந்த நாவல் வந்து மாதொருபாகன் நாவல் வந்து இப்படி ஆரம்பிக்குது. பூவரச இளம், அதாவது காளி வந்து தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கார். என்ன விருந்து அப்படின்னா, நம்ம ஊரில் தேர் திருவிழா நடக்கும் இல்லையா, அதே மாதிரி கரட்டூர் அப்படிங்கிற ஊர் வந்து தன் மனைவியோட ஊர், பொன்னாவோட ஊர். அந்த ஊரில் பெருநோம்பி அப்படிங்கிற திருவிழா நடக்கும். அங்கே ஒரு மாதொருபாகன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை ஒட்டின திருவிழா தான் இந்த பெருநோம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருநோம்பி காலம் வந்து ஒரு மூன்று மாதம் நடக்கும். இருந்தாலும் அதில் மிக முக்கியமான ஒரு காலகட்டங்கிறது இந்த பெருநோம்பி காலம். அதாவது தேர் இழுத்து பெருநோம்பி வைப்பாங்க, பெரிய திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வழக்கம் போல் எல்லார் வீட்லையும் உள்ளது தான். மருமகனை கூப்பிட்றாங்க. மருமகன் வந்து மாமனார் வீட்டுக்கு போயிருக்காரு. போகும்போது என்ன செஞ்சிருக்காருன்னா, தான் நட்டு வச்ச பூவரச மரத்தடியில் உட்காந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே எல்லா பூக்களும் வந்து பூத்துருக்கு. பூத்து சில பூக்கள் வாடி போயிருக்கு. அவர் பார்க்குறாரு, இந்த பூவரச பூ வந்து வாட வாட தான் ரொம்ப அழகாக இருக்குது ச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாரு. இந்த மரம் இந்த காளி வச்ச மரம், தான் மாமனார் வீட்டில் இவர் வச்ச மரம். முன்னாடி இந்த வீட்டில் மரமே இருக்காது, வெறும் மொட்டையாக இருக்கும், பொட்டைக்காடாக இருக்கும், வெயில் அவ்வளோ அடிக்கும்.
முத முதல்ல காளி தான் என்ன செய்றாரு அப்படின்னா, தான் மச்சினன்ட்ட சொல்கிறாரு, டேய் இங்கே ஒரு மரம் வச்சா என்ன அப்படின்னு கேட்குறான். ஏன் மரம் வைக்கணுங்கிறக்கா இல்லை, இங்கே வந்து காய போடுவாங்க, இந்த கோதுமை அரிசி நெல் இதெல்லாம் காய போடும்போது வெயில் தேவைப்படும், அதுக்காக தான் வச்சது, மற்றபடிலாம் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே காளி சொல்கிறான், அதெல்லாம் இல்லை, இங்கே ஒரு மரம் வந்து பூ பூத்தா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி முத முதல்ல பூவரச மரம் வாங்கி வச்சு வச்சதே வந்தான். நாளாக நாளாக வெமா வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளே நல்லா வளர்ந்துருச்சு. இதை பார்க்கும் போதெல்லாம் பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. இந்த காளி நினைக்கிறான், ச்சே நம்ம வச்ச மரம் வந்து பூ பூத்து காய் காய்ச்சிருச்சு, ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக போகுது, இன்னமும் நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கலையே அப்படின்னு ஏக்கம் வந்துடுது. காளிக்கு இந்த பத்து ஆண்டுகளை குழந்தை இல்லைன்னு சொன்னோன்னே எதை பார்த்தாலும் இவனுக்கு அதோடு சேர்ந்தே பொருந்துது. இப்படி ஒரு கண்ணு ஏனுது, அது ஏனுது, ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் குழந்தை பிறக்க மாட்டுது அப்படின்னு காளிக்கு இருக்குது, பொண்ணாவுக்கும் இருக்குது. தான் மாமனார் வீட்டில் வந்து உட்காந்து தான் வச்ச மரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துட்டு இருந்தோடனே பொண்ணா வந்து பலகாரம்லாம் கூட சாப்பிடுங்க அப்படிங்குது. சாப்பிட்ட உடனே மச்சின வர்றான், டே வா போகலாம் அப்படிங்கிறான். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உடனே மச்சின நினச்சினா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு பக்கம் போய் ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் அடிக்க போயிடுறாங்க. பேசிக்கிட்டே இருந்துட்டு திருப்பி வர்றாங்க. வந்த பின்னாடி பார்த்தா மறுபடியும் இந்த காளி அப்பப்போ யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். தனக்கு என்ன நேர்ந்தது, என்ன மாதிரி ஆனது, இந்த பத்து ஆண்டுகள் என்னென்ன பிரச்சனைலாம் காளி சந்திச்சான் அப்படிங்கிறது காளி வெளியே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பெருநோம்பியில் வந்து பெரும்பாலும் இவனுக்கு ஈடுபாடு கிடையாது. என்ன ஈடுபாடு கிடையாதுன்னா, என்னத்தை போய் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி பொண்ணா மற்ற எல்லா பேரையும் அனுப்பி விட்டு இவன் வீட்டில் தான் இருக்கான். வீட்டிலேருந்து யோசிச்சு பார்க்குறான், இந்த பத்து ஆண்டுகளில் நம்மளுக்கு குழந்தை இல்லாதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, ஒவ்வொரு நாளும் நரகமாகவே எனக்கு இவனுக்கு வந்து. இந்திய சமூகத்தில் குழந்தை பிறக்கிறதுங்கிற ஒரு முக்கியமான விஷயம். குழந்தை இல்லை அப்படின்னா அது நரகத்தோட மோசமானது அப்படிங்கிறது தான் இந்த கதையில் அவர் சொல்ல வர்றாரு. அப்போ யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். யோசிச்சு பார்த்தோன்னா என்ன ஆகுன்னா, அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வீட்லேயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. யார்? காளியோட அம்மா சொல்லுது, ஏண்டா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேச்சுவாக்கில் வந்துக்கிட்டே இருக்குது. பொண்ணாவுக்கும் கேட்குது. பொண்ணாவுக்கு ரொம்ப மனசு சங்கடமாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்களே. இந்த கணவனுடைய மடியில் படுத்துக்கிட்டு சொல்லுது, நீ என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிடுவியா, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடுவியா அப்படின்னு கேட்குறா. நீ என்னை கைவிட்டுறியா அப்படின்னு கேட்குறா. உடனே அவன் சொல்கிறான், காளி சொல்கிறான், உன்னெல்லாம் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜோக் மாதிரி சொல்கிறான். இன்னொரு பொண்ணே வந்தால் கூட உன்னை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறான். அவளுக்கு சின்ன கோவம் வருது. அப்போ நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிடுறியோ அப்படிங்குது. இவன் சொல்கிறான், ஏண்டி எத்தனை வருஷம் ஆனா என்ன, நீ தான் எனக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்புகிறான். இன்னொரு நாள் என்ன வருது அப்படின்னா, ஒருத்தன் ஆடு விற்க வர்றான். அந்த ஆடு விற்கிறவன் ஜாடமாடையே சொல்கிறான், இந்த ஆடு செனையே பிடிக்க மாட்டேங்குது, எத்தனை தடவை நானும் செனைக்கு விட்டாலும் குட்டியே போட மாட்டேங்குது, மாப்பிள்ளை பேசாமல் வேறு ஒரு ஆட்டை கட்டி நண்டினேன் அப்படின்னு சாடமாடையே சொல்கிறான். அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா, உனக்கு குழந்தை பிறக்கல, இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சலாமே, அது நானே ஒரு ஆட்டை பிடிச்சி தர்றேன் அப்படின்னு ஜாடமாடையே சொன்னோடனே உள்ளேருந்து பொண்ணா நினச்சிறான்னா அவளும் ஜாடமாடையே பேசுகிறா. விளக்குமாறு எடுத்து தட்டி விட்டுக்கிட்டு எந்த நாய் வந்தால் என்ன, குழந்தை பிறக்காட்ட என்ன, ஆடு ஆடு தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டமானிக்கு பேசுது. வந்தவனு புரிஞ்சிருது, மாப்பிள்ளை அப்போ நான் வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கிளம்பினோடனே பொண்ணை யோசிச்சு பார்க்குறா, நான் பேசினேன் சரிதான், இருந்தாலும் இவங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, வீட்டில் உள்ள பெரியார்கள் பேசுகிறாங்க. பேசுகிறாங்கன்னா என்ன, ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா தர்றான். நம்மளுக்கே தெரியும் இல்லையா, ஜோசியம் பாரு அப்படிங்கிறாங்க. எல்லா ஜோசியக்காரனும் ஜோசியம் பார்த்து என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக இருக்குது, பிள்ளை பிறந்தே தீரும், இது வந்து சாமி மேலே சத்தியம் அப்படி இப்படிங்கிறாங்க. இந்தந்த ஊருக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் கேட்டு பார்த்தாச்சு. ஒரு பரிகாரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் பாட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சாபம் இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கோயிலில், காட்டு கோயிலில் தேவாதான்னு ஒரு கோயில் இருக்குது, சாமி இருக்குது. அந்த தேவாதா அப்படிங்கிற சாமி எப்படி வந்ததுன்னா, ஒரு பொண்ணு வந்து காட்டுக்குள்ளே போகும்போது நாலு பேர் சேர்ந்து அதை சீரழித்து புதைச்சிட்டாங்க. புதைச்ச உடனே அது சாமியாக வந்து இவங்களை பழி வாங்கிருச்சு. அது மட்டும் கிடையாது, அந்த சாமி என்ன சொல்லிடுச்சுன்னா, இந்த வகைரா எந்த வகைரா இருந்தாலும், இந்த நாலு பேருடைய வகைரா வந்து எந்த கிளையாக பிரிஞ்சாலும் அவங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஊரில் சொல்லுவாங்க இல்லையா. அதனால் நீங்கள் தேவாதா கோயிலுக்கு போய், அந்த வன தேவாதா கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் கேட்டுதானும், செய்யலை அப்படின்னா அதே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தியா நான் சொன்னேன் பார்த்தியா, நீ போகல பார்த்தியா, அதனால குழந்தை பிறக்கலாம்பாங்க. இதுக்காகவே என்ன செய்றாங்க அப்படின்னா, காளிக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ போவோம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. போனால் அது காட்டுக்குள்ளே தனியாக இருக்குது, ஒரு கல் மட்டும் இருக்குது. அந்த கல்லில் சரி பூஜை பண்ணுறது யாருன்னு பார்த்தா, அந்த ஏரியாவில் ஒரு மூட்டை தூக்குற ஒருத்தர் தான் அங்கே சாமி. அவர் என்ன செய்றாருன்னா, போய் தேவாதாக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. போய் எல்லோரும் வாங்குறாங்க, போகிறாங்க. அப்போ என்ன செய்றாங்கன்னா, மச்சன் என்ன செய்யறா, வா கூப்பிட்டு போயிட்டு உள்ளே போய் பார்ப்போன்னு பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தோன்னே மச்சனுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு தனியான ஒரு இடம் கிடச்சா ட்ரிங்க்ஸ் அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தா இவங்களுக்கு முன்னாடியே ஒரு நாலு பேர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். அப்போ தான் என் மச்சனை சொல்கிறான், பார்த்தியா நம்ம தான் லேட்டு, இங்கே வேறு ஆல்ரெடியே வந்து சீட்டு விளாண்டுருக்காங்க, தண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இவனுக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை காளிக்கு. சுற்றி முற்றி பார்த்துட்டு, சார் எவ்வளோ பெரிய வேணாம், நம்ம இது வரைக்கும் வந்ததே இல்லைடா, நம்ம இந்த ஊரில் இருக்கோம், ஆனால் ஒருக்க கூட உள்ளே வந்தது இல்லையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பூசை பண்ணிவிட்டு பொங்க வச்சுட்டு வந்துடுறாங்க. பொண்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியும் இந்த வட்டம் வந்து குழந்தை பிறந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் அப்பையும் குழந்தை பிறக்கலை. அவள் அழுகிறா, தேவாத்தா நீ வந்து இன்னமும் என் வயிற்றுக்குள்ளே வரமாட்டியா, நீ வந்து நானும் எவ்வளவோ பண்ணிட்டேன், என்னென்னமோ காதில் கேட்டுட்டேன், எல்லா பேரும் ஏச்சி பேச்சு கேட்டுட்டேன், வெளியில் வர முடியல என்னால் வந்து, என் புருஷனையும் எல்லோரும் வந்து வரடி வரண்டிங்கிறாங்க, அதாவது ஆண்மை இல்லாதவங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க, நான் என்னதான் பண்ணுறதுன்னு அழுகிறா. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, வரட்டின்னு ஒன்று இருக்குது, வரட்டிக்கல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த கோயில் சாமிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கன்று இருக்கும், முண்டுகள், அதை சுற்றி வந்தால் குழந்தை வரக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி இவங்க அங்கேயும் போகிறாங்க. இதில் ஒரு இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இவர் திருச்செங்கோட்டுக்காரரு, திருச்செங்கோடு தள்ளி தான் அந்த கோயிலே இருக்குது. அந்த வரட்டிக்கல் அப்படிங்கிற ஒரு சாமி இருக்குது. வரட்டிக்கல்னால் ஒரு கல் மட்டும் தான் இருக்கும்.
பெரியார் காலத்தில் பெரியாருடைய அம்மா வந்து குழந்தைன்னு சொல்லி அந்த கல்லை சுற்றுனாங்களாம். இது கோர்ட்டு தீர்ப்பில் பின்னாடி வந்து சர்ச்சை வரும்போது ஒரு தகவல் வருது. அப்போ அந்த கோயிலையும் போய் பார்த்துலான்னு சொல்லி அந்த வ கோயிலையும் போகிறாங்க. பார்த்தா அங்கே ஒரு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய வளாகத்துக்குள்ளேயே அந்த வரட்டிகள் இருக்குது. இந்த வரட்டிகளையும் போய் சுற்றி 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 வர்றாங்க. சுற்றி வந்து எல்லாம் படையல் படைச்சி வீட்டுக்கு வர்றாங்க. இந்த வட்டமாவது குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பையும் குழந்தை பிறக்கலை. பொண்ணாவுக்கு என்ன செய்யறேனே தெரியல. இதுக்கு இடையில இந்த காளியோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு பொண்ணாவுடைய அம்மா, அதாவது மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே ரெண்டு பேரும் நைட்டு வெளியே சேர் நாற்காலி போட்டு இது கட்டில் போட்டு படுத்துகிட்டே கொச கொசன்னு பேசிகிட்டே இருக்காங்க. மாமனார் எல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. பொண்ணா வந்து நைட்டு கேட்டுகிட்டே இருக்கா, என்னடா இவன் கசகசன்னு பேசிகிட்டே இருக்காங்களே, நம்ம அம்மா வந்து ஏதோ பேசிகிட்டே இருக்காளே, என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கா, இது வரைக்கும் நம்ம அம்மா வந்து இங்கே வந்ததே கிடையாது, வந்து அப்படி என்ன குசு குசுன்னு பேசுகிறாங்க, ஒருவேளை இன்னொரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட வைக்கிறாங்களோ, நம்ம அம்மாவே ஒத்துக்கிட்டாலோ அப்படின்னு பொண்ணா நினைக்கும் போது ரெண்டு நாள் கழித்து இந்த காளியோட அம்மாவே சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, டே காளி நான் சொல்கிறே கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இவன் என்ன நினைக்கிறான்னா, ஒருவேளை இன்னொரு கல்யாணத்தை பற்றியும் பேச போகிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறான். அங்கே அம்மா சொல்லுது, டேய் ஊர் உலகத்தில் இல்லாத இல்லை, இன்னைக்கு தேவை ஒரு குழந்தை வேணும். குழந்தை எனக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு பேரன் இருக்கோ இல்லையோ, உனக்கு ஒரு பிள்ளை வேணும். ஏன்னா நீ தான் எல்லாரையும் பார்க்க போகிற, எல்லாரும் சந்திக்க போகிற, உன்னத்தை எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க, நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாங்க. காளி கேட்குறான், என்ன சொல்லு அப்படிங்கிறான். இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், சரி இன்னொரு கல்யாணத்தை பற்றியும் பேச போகிறாங்கன்னு இவன் நினைக்கிறான். அங்கே அம்மா சாடமாடையாக சொல்லுது, டேய் இந்த மாதிரி கரெக்ட் ஒரு திருவிழா பெருநோம்பி அன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடுவாங்கடா, பெரும்பாலும் சில பொம்பளைலாம் போக மாட்டாங்க. ஆனால் போகிற பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கல்யாணமாகாத குழந்தை இல்லாத பொண்ணுங்கள்லாம் போவாங்க. அங்கே எல்லாரும் வந்து இந்த வாலிப பசங்க இன்னும் சில பேர் நினைச்சாங்கன்னா அந்த பொண்ணுகளை கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி சில பேர் குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அவங்க வர்றவங்க பூரா சாமி தான்டா, அது சாமி கொடுத்த பிள்ளை தான்டா, ஏன் நீ பொண்ணாவே அனுப்பக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா சொல்லுது, நம்மளும் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் கதையாகலை, இப்படியாவது போக சொல்ல வேண்டியடா, அது சாமி பிள்ளை தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவன் யோசிக்கிறான், இவனுக்கு மனசே இல்லை. யாருக்கு தான் மனசு இருக்கும், தான் மனைவியை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொண்டு விட்டுட்டு அப்படி குழந்தை பிறக்க வைக்கிறதுக்கு. இவன் மனசு தாங்கலை. இருந்தாலும் இவனுக்கு ஒன்று தோணுது, சரி நம்ம மனைவிட்ட சொல்லி பார்ப்போம், அவள் என்னதான் சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறான். பொண்ணாவை கூப்பிட்டு அவன் சொல்கிறான், ரொம்ப சங்கடத்தோடு அவன் சொல்கிறான், பொண்ணை நான் ஒன்று சொல்லணும், நீ கேட்பியா அப்படிங்கிறான். இப்போ அவளும் நினைக்கிறான், சரி இன்னொரு கல்யாணத்துக்கு போய் இவனை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அவ்வளோன்னு சொல்லிட்டு பொண்ணா நினைக்கிறா, சரி என்னன்னு சொல்லு அப்படின்ட்டா. ஒரு வேறு வழி இல்லைல்ல, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே இவன் சொல்கிறான், இந்த மாதிரி பெருநம்பி அன்னைக்கு எல்லாரும் போவாங்க, பொம்பளைலாம் போய் அங்கே அந்த மாதிரி நடக்கும்ல அப்படின்னு இவளுக்கும் தெரியும், பொண்ணாவுக்கும் கேள்விப்பட்டிருக்கா, அந்த ஊர் தானே, காதில் விழுந்துருக்காத என்ன, இந்த மாதிரி இருக்குது, பேசாமல் நீயும் போய் குழந்தை பற்றிட்டு வந்துடுறியா அப்படின்னு கேட்குறான். கேட்டுட்டு இவன் என்ன நினைக்கிறான்னா, தான் மேலே சத்தியம் பண்ணி இந்த மாதிரி சொல்லாத மாமா, உனக்கு எப்படி இது தோணுது, எப்படி உன்னை விட்டு நான் இன்னொருத்தனை போவேன் அப்படின்னு இவ சொல்லுவான்னு இவன் நினைக்கிறான். ஆனால் பொண்ணா சொல்லிட்டா, மாமா நீ சொன்னேன்னா நான் அதுக்கும் தயார் தான். ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷம் இது பண்ணிட்டோம், வேறு வழியே இல்லை, எல்லாரும் ஒன்றை சத்தம் போடுறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கத்தனமாக இருக்குது, என்ன சொன்னால் கூட பரவாயில்ல, ஒன்னேல சொல்கிறாங்க, அதனால நீ சரின்னு சொன்னேன் நான் போகிற ரெடி அப்படின்ட்டேன். இப்போ இவனுக்கு மனசே அடியாயிருச்சு, இரவுல தூக்கமே வரல. இப்போ எப்படி இப்படி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு இது இருக்கும் இல்லையா, குழந்தை இல்லைங்கிற ரைட்டு தான், அதுக்காக இன்னொருத்தண்டியா போய் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு மனசே தாங்கலை. பொண்ணா எப்படி சொன்னா அப்படிங்கிற அளவுக்கு இவன் போயிட்டான். போனோன்னே ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டான்னா, பொண்ணாட்ட சொல்லிட்டான், இங்கே பாரு நான் உன்கிட்ட கேட்டேன் தான், மனசு இல்லாமல் தான் கேட்டேன், ஆனால் நான் இது விடவே மாட்டேன் அப்படிங்கிறான். கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வீட்டில் எல்லாரும் பேசி இதுக்கு ஒத்துக்கிட வைக்கணுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. முத்துகிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, டேய் உன் மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்லு, எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வாடா அப்படிங்கிறாங்க. இந்த நோம்புக்கு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. முத்து வந்து அவனை கன்வின்ஸ் பண்ணலான்னு பார்க்குறான். அவனுக்கு தெரிஞ்சு வச்சு ஒரு ரெண்டு வார்த்தை பேசும்போது தெரிஞ்சு வச்சு, மாப்பிள்ளை மச்சான் அந்த மாதிரி பேசவே பேசாத, நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் காளி. இப்போ முத்துக்கு தெரியுது, ம மாப்பிள்ளைக்கு தெரியுது. என்ன சொல்கிறான் அப்படின்னா, முடிவெடுத்தான், இவன் அனுப்ப மாட்டான், வேறு ஏதாவது சொல்லித்தான் பொண்ணா கூட்டு வந்து சம்மதிக்க வைக்கணும், சம்மதிக்கல போக வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே என்ன ஐடியா பண்ணுறான் அப்படின்னா, சரி மாப்பிள்ளை நீங்கள் நோம்பிக்கு மட்டும் வாங்க, விருந்துருது இங்கே நீங்கள் போயிருங்க, மற்ற எதுவும் செய்ய வேணான்றான். போகும்போது பொண்ணாட்ட என்ன சொல்கிறான்னா, முத்து மாப்பிள்ளை சம்மதிச்சிட்டாரு, நீ வந்துரு அப்படிங்கிறான். மாப்பிள்ளை எதுக்கு சம்மதிச்சாருன்னு சொல்லல. இவன் என்ன நினச்சான்னா, சரி அந்த திருவிழாவுக்கு தான் சம்மதிச்சிட்டான், இவன் எல்லாத்துக்கும் சரி அப்படின்ட்டான் அப்படின்னு நினச்சி தான் பொண்ணா வருது. பொண்ணா வந்தவுடனே இந்த முத்து என்ன செய்றான்னா, தான் மச்சனை கூப்பிட்டு மாப்பிள்ளையை கூப்பிட்டு நேராக காட்டுக்குள்ளே போகிறான். அந்த பெருநோம்பு என்னைக்கு எப்படியாவது இவனை இன்னைக்கு இங்கேயே உட்கார வச்சிடணும், இவங்க போயிட்டு மறுநாள் வந்தால் தெரியாத போகுது அப்படின்னு நினச்சிட்டு இவன் என்ன செய்றான்னா, காட்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு அங்கே ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, அங்கே ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு படுத்துடலாம் அப்படின்னு முடிவாகி ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டாங்க. நைட் நேரம் ஆச்சு. இங்கே பொண்ணாவுடைய மாமனார் மாமியார் பொண்ணாவை கூப்பிட்டு வண்டியில் அந்த திருவிழாவுக்கு போகிறாங்க. திருவிழாவுக்கு போனால் ஜெகஜோதியாக இருக்குது, எல்லா பேரும் கும்மியாக இருக்கான், டான்ஸ் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி தொலைக்காட்சி உள்ள காலங்களில் பெருசாக ஜனங்களுக்கு ஈடுபாடெல்லாம் இருக்கலாம். அன்னைக்கு அது ஒன்று தான் பொழுதுபோக்கே. அவ்வளவு கூட்டம் இருக்குது. பொண்ணா பார்த்துக்கிட்டே இருக்கா. சே, ஏன்னா இப்போ இப்படி வரைக்கும் வந்ததே கிடையாது. இப்போ தான் முத முதல்ல வந்து முழுசாக பார்க்குறா அந்த திருவிழாவையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கே வந்து குடி போதில் ரெண்டு பேரும் படுத்து சுருண்டு விழுந்துட்டாங்க. கரெக்டாக நைட்டு ஒரு பதினொன்று மணி இருக்கும். நம்ம காளிக்கு முழிப்பு வந்துடுது. முழிப்பு வந்தோடனே சரி அந்த அந்த விடிஞ்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி ஆச்சு, நம்ம இது வேணாம், தூங்க வேணாம், நம்ம போயிடுவோம். ஏன்னா அவன் ஆல்ரெடி வந்து கிராமத்தில் இருந்து பழகின ஆள். அந்த மாடுக்கு தீனி வைக்கிறது, பால் கறக்கிறது, அதிகாலையில் எந்திரிச்சிருவாங்க இல்லையா. அவனுக்கு என்ன தெரியல, போதை சன்னைக்கு வடிஞ்சிருச்சு. சட்டுன்னு எந்திரிச்சான். எந்திரிச்சு வீட்டுக்கு போய் பார்க்குறான்.
வீட்டுக்கு போய் பார்த்தா என்ன நடந்தது, பொண்ணா என்ன பண்ணா, இதுதான் அந்த நாவலுடைய கிளைமாக்ஸ் அப்படிங்கிறது. ரொம்ப அற்புதமான நாவல். ஒரு சமூகத்தில் ஒரு குழந்தை இல்லாத தம்பதி என்னென்னலாம் பாடு வர்றாங்க, என்னென்ன சிக்கல் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வேதனையோடு பதிவு பண்ண முதல் நாவல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் வந்து பெரிய பிரச்சனையாயிருச்சு. எப்படி எங்கள் ஊரில் வந்து இப்படி நடந்ததுன்னு நீங்கள் சொல்ல போச்சு அப்படின்னு கேட்டு தான் கோர்ட்டுக்கு போனாங்க. நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, இது ஒரு இதை பற்றி ஒரு பெருசாலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது, இது நல்ல நாவல் தான், நானே ஒரே மூச்சில் படித்தேன்னு சொல்லி நீதிபதியே சொல்லிட்டாரு. அப்போ அந்த அளவுக்கு சமூகத்தில் இருந்தது தான் அவர் சொல்கிறார், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு முற்போக்காளன் என்னென்னா நடந்ததை பதிவு செய்கிறது தான் வேலை, அது நல்லதா கெட்டதாங்கிற ரெண்டாவது. அப்படி எழுத்தாளர்கள் செஞ்சதுனால தான் படிப்படியாக அந்த சமூகம் முன்னேறுது. ஒரு அடிமையை பற்றி எழுதுனதுனால தான் அன்னைக்கு அமெரிக்காவில் அடிமைகளை பற்றின சுதந்திரம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எழுத்தாளர்கள் எழுதி எழுதி தான் சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்குது. நீங்கள் இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி இந்த கேஸில் தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த வகையில் மாதொருபாகன் மிக முக்கியமான நாவல், அவசியம் வாங்கி படிங்கள். நன்றி, வணக்கம்.